தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல ஐயா வேலைக்காண்டி இந்த கட்சிக்காரன் காசு கொடுத்தேன் ஐயா, என்னை ஏமாத்திட்டாரியா, 5 லட்சம் ஏமாத்திட்டாரியா, 10 லட்சம் ஏமாத்திட்டாரியா இப்படின்னு தொடர்ச்சியான கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கு. அதாவது மெயின், அதாவது முக்கியமான தலைவர்களே அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இந்த சைடில் இருக்காங்க பாருங்க அல்ல கையை, இந்த அல்ல கையை தொல்லை தாங்கவே முடியாது. ஏய் தலைவருக்கு எல்லாமே நான் தான்ப்பா, ஒரு 10 லட்சம் வெட்டு உனக்கு வேலை வாங்கி தந்துடுறேன், 20 லட்சம் போடு ஒரு நல்ல வேலையை உனக்கு வாங்கி தந்துடுறேன், எதுவும் பயப்படாத, நம்ம தான் எல்லாம், நம்ம தான் தலைவருக்கு ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு இப்படின்னு ஒரு பில்டப் கொடுக்கறது. நடந்து போகும்போது ஒரு தீம் மியூசிக் போடுறது, ஒரு வாடகை காரில் வந்து இறங்கிட்டு அதுக்கு ஒரு தீம் மியூசிக் போட்டு ஒரு பில்டப் கொடுக்கறது, ஒரு 10 பேரை சேர்த்துக்கிட்டு இவன் தான் ஏதோ பெரிய மாஸ் லீடருங்க மாதிரி ஒரு பில்டப் கொடுக்கறது. அதை சாதாரண மக்கள் நம்பிடுதாங்க, ஐயோ இவன் பெரிய ஆள் போல அப்படிங்கிற மாதிரி. அதை விட இவன் ஸ்பீச் வேற லெவலில் இருக்கும். தலைவருக்கு அடுத்து நான் தான்ப்பா, தலைவரே நான் சொல்லத்தான் கேட்பார், லேடன்ட்ட பேசுகிற லேடன்ட்டு பின் லேடன்ட்டு அப்படிங்கிற லெவலில் பில்டப் கொடுப்பாங்க. இதை சாதாரண மக்கள், அப்பாவி மக்கள், சரி நம்ம பசங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், பொண்ணுங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு கடனை உடனே வாங்கி 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவன் அந்த 5 லட்சம் 10 லட்சத்தை வாங்கிட்டு என்ன பண்ணுவான், கொஞ்ச நாள் டிம்மி கொடுப்பான், இந்த நாளைக்கு வந்துடும் இன்னைக்கு வந்துருமா. அதையெல்லாம் தாண்டி சில நேரங்களில் போலியான ஒரு ஃபேக்காக ஒரு வந்து ஆஃபர் லெட்டர் கூட கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவாங்க, கேட்பாங்க, என்னப்பா தம்பி வேலை என்னாச்சுப்பா, இருமா இருமா அடுத்த வாரம் போட்டுருவாங்க, கொஞ்ச நாள் போருமா அடுத்த மாதம் போட்டுருவாங்க, இன்னும் ஒரு வருஷம் பொறுத்துக்கோ போட்டுருவாங்க, நான் மேல இடத்துல எல்லாம் பேசிட்டேம்மா. இப்படி ஏமாற்றி ஏமாற்றி ஒரு கட்டத்தில் என்னப்பா பண்ணுறது, நான் அவன்கிட்ட நம்பி கொடுத்தேன் ஏமாற்றிட்டான், என்ன பண்ணுறது, சரி பார்த்துக்கலாம் அப்படிமா. அதை மீறி அவன்கிட்ட கேட்டால் மிரட்ட ஆரம்பிக்கிறது, அப்பாவி மக்கள் தானே மிரட்ட ஆரம்பிக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா, நீ படிச்சிருக்க, படித்து இன்டர்வியூ இல்லை எக்ஸாம் படி தான் நீ வேலைக்கு போகணும், அவன்கிட்ட எதுக்கு காசு கொடுத்த, இப்போ தப்பு யார் மேலே வருது, காசு கொடுத்தவன் மேலே வந்துடுது. என்னடா பண்ண விளங்காமல் போய் தொலைட்டோம்னு மண்ணள்ளி போட்டு விட்டு போகக்கூடிய குடும்பங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. கட்சிக்காரன்ட்ட காசு கொடுத்து இல்லை அல்லக்கைட்ட காசு கொடுத்து தயவு செய்து ஏமாற வேண்டாம். தமிழ்நாடு முழுக்க இது போன்ற தொடர்ச்சியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம திறமையை காண்பிச்சு படித்து ஒரு நல்ல ஸ்கில் மூலமாக நம்ம நல்ல வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறத தயவு செய்து மறந்துட வேண்டாம். இந்த அல்லக்கைகள் மேலே கட்சி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அட்டூழியங்கள் பண்ணுறதுக்காண்டியே கட்சியில் சேருதான், மணல் கடத்துறதுக்காண்டியே கட்சியில் சேருதான், இடங்களை ஆக்கிரமிக்கணுங்கிறதுக்காண்டியே கட்சியில் சேருதான். இதனால கட்சிக்கு கடும் கெட்ட பேர். These kind of people topple the government as soon as possible. அதுதான் உண்மை. அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, குற்றப்பின்னணி உள்ளவங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு நல்லவங்கள போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Not even ADMK and DMK, all parties must concentrate on these kind of looters, looting people. They are looting people money அப்படிங்கிறத தயவு செய்து கன்சிடர் பண்ணணும். பீப்புளோட ஒட்டுமொத்த வேண்டுகோளாக இருக்குது.